தமிழ் மேகனா ரெண்டு பேருமே காரில் போயிட்டுருக்காங்க. அப்போ தமிழ் ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாரு மேகனாவை. நீங்கள் ரொம்ப பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்க, என்ன சொல்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு. உங்களை பார்த்தா எனக்கு பெருமையாக இருக்குது. இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் பொம்மை டிவி பார்க்கும், அதில் நிறைய பொம்மைங்கள்லாம் பறக்கும், பார்க்கவே ஆச்சரியமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கீங்க நீங்கள், நீங்கள் ரொம்ப டேலண்ட்டு அப்படின்னு சொல்கிறாரு தமிழ். என்னை ஓவராக புகழாதீங்க தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு மேகனா சொல்கிறாங்க. இல்லை அதுக்காக சொல்லலை, உண்மை அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. நான் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய கடமைப்பட்டிருக்கேன், இன்னும் நான் அதிகமாக கடமைப்படுவேன் போல இருக்கு, அவ்வளோ பண்ணியிருக்கீங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாரு. சரி என்ன நடந்தது, எப்படி இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாரு. அதுக்கு மேகனா சொல்கிறாங்க, இல்லை நான் போய் அமைச்சரை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அமைச்சரா, அவர் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. அவர்கிட்ட போயிட்டு தான் நான் ஹெல்ப் கேட்டேன். அவர் என்ன சொன்னார், அவர் வந்துட்டு கர்நாடகா அந்த அமைச்சர் எல்லாரையுமே பார்த்து செக் பண்ணி நமக்கு எனக்கு தேவையான எல்லாமே செஞ்சார். அது மட்டும் இல்லை, அந்த அர்ஜுனை நான் சும்மா விடக்கூடாதுன்னு சொன்னேன். அந்த இருக்கிற ஃபேக்ட்ரி எல்லாமே வாங்கணும், அவன் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அந்த அமைச்சர் கண்டிப்பாக எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். அவர் தான் எனக்கு எல்லா ஹெல்ப்புமே பண்ணார் அப்படின்னு மேகனா சொல்கிறாங்க. தமிழ் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவங்க மாமா எல்லாருமே எல்லாமே ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ கரெக்டாக ஒருத்தர் வராரு. வந்த உடனே கேட்குறாரு, உங்களோட இபி எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு நான் செக் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் எல்லாமே ப்ராப்பராக தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்கிறார். இல்லை பரவாயில்ல நான் செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் செக் பண்ணுறாங்க. அதே மாதிரி அடுத்தது வராங்க, உங்களோட குவாலிட்டி எல்லாமே நான் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நாங்கள் எல்லாமே கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்கிறார். பரவாயில்லைங்க நான் ஒரு வாட்டி போய் செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. என்ன ஒருத்தர் ஒருத்தராக வந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. அர்ஜுன் ஒரு மாதிரி இருக்காங்க. ஒவ்வொருத்தராக வந்துட்டுருக்காங்க. அடுத்தது இன்கம் டேக்ஸ், போலீஸ் எல்லாருமே வந்துட்டுருக்காங்க. நாங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் நாங்களும் வந்துட்டு எல்லாமே செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு அர்ஜுன் சொல்கிறார், எதுக்காக நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எல்லாமே கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை மெட்டீரியல் வாங்கியிருக்கீங்க, அது தேவையான எல்லாமே தப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கரண்ட் செக் பண்ணிகிட்டே இருக்காங்க. செக் பண்ணிவிட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் போர்டு எல்லாமே ஒன்றுமே சரியில்லை, எதுவுமே கரெக்டாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அர்ஜுன் சொல்கிறார், இல்லை நான் எல்லாமே கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எதுவுமே சரியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போலீஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. அப்போ வந்தோடனே மேகனாவும் வந்திருக்காங்க. இங்கே நல்லா தெரிஞ்சுக்கோ அர்ஜுன், நீ எல்லா தப்பும் பண்ணியிருக்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும், உண்மையை ஒத்துக்கோ, நீ உண்மையை ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மேகனா கேட்குறாங்க. இல்லைன்னு வச்சுக்கோ, நீ இருக்கிற இடம் தெரியாமல் அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் எல்லாமே கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன். போயிட்டு ஒரே ஒரு மெட்டீரியல்ஸ் எடுத்துகிட்டு வந்து பார்க்குறாங்க. இந்த மெட்டீரியல்ஸ் மட்டும் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அப்போ இது தமிழோட திருடு போன அந்த மெட்டீரியல்ஸ் தான் நினைக்கிறேன், செக் பண்ணால் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீஸை செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு பார்த்தா இது தமிழோட தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. எதுக்காக இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனுக்கு ஆர்டர் கொடுத்தவங்க கேட்குறாங்க. உங்களை நம்பி நான் ஆர்டர் கொடுத்தா இவ்வளோ மோசமாக நடந்துப்பீங்க, இனிமேல் உங்களுக்கு நான் ஆர்டரே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக போகிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது அர்ஜுனுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. இங்கே பாரு அர்ஜுன், உண்மையை ஒத்துக்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் எல்லாருமே வராங்க. நீங்கள் எதுவுமே சரியாக இல்லை, உங்களோட கம்பெனி எல்லாத்தையுமே அங்கே சீல் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே தமிழும் வந்திருக்காரு. தமிழும் சொல்கிறாரு, இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ பண்ணுறதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, நீ பண்ணதுக்கெல்லாம் அனுபவிப்ப அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் மெட்டீரியலாக திருடி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாரு. கேட்டுகிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டோன்னே சீல் வைக்க போகிறேன்னு சொல்லும் போது தமிழ் சொல்கிறாரு, நீங்கள் சீல் வச்சிங்கன்னா இருக்க ஒர்க்கர்ஸ்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி பார்த்துக்கலாம், அந்த ஒர்க்கர்ஸ்லாம் கண்டிப்பாக நம்ம ஏதாச்சும் பண்ணலாம், வேற வழி இருக்கும், இந்த அர்ஜுனை ஃபஸ்ட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அர்ஜுன் அவங்க மாமா ரெண்டு பேரை பிடிச்சி ஜீப்பில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு அர்ஜுன். அப்படியே மேகனாவையும் தமிழையும் பார்க்குறாரு. நான் ஒரு உண்மையை சொல்கிறேன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் கேட்கவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. என்ன உண்மை அவன் சொல்லிட போகிறான்? அவன் கண்டிப்பாக ஃப்ராடு, சொல்கிறது எல்லாமே பொய் தான் சொல்ல போகிறான். சொந்த குடும்பத்துலேயே இவ்வளோ பண்ணுறவன் என்னைக்காவது அவன் நல்லது சொல்வானா அப்படின்னு தமிழ்கிட்ட மேகனா சொல்கிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு தமிழ். இருந்தாலும் ஒர்க்கர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக ஏதாவது பண்ணலாம் தமிழ், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ரொம்ப பெரிய வேலை செஞ்சுருக்கீங்க, என்ன சொல்கிறது எனக்கு தெரியல, எனக்காக ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மேக்னாக்கு நன்றி சொல்கிறாரு தமிழ்.